மூன்றாவது ஹைட்ரோ தெர்மல் வென்ஸ், வெடி சுழற்சி, நைட்ரஜன் சைக்கிள், தமிழில் வெடியம் என்று சொல்வார்கள், வெடி சுழற்சி. இப்பொழுது கடலிலே ஆழ்கடல் எரிமலைகள் இருக்கின்றன. அவைதான் ஹைட்ரோ தெர்மல் வென்ஸ் என்று சொல்வார்கள். கடலிலே மிகவும் ஆழமான இடம் பசிபிக் மகா சமுத்திரத்தில் இருக்கிறது. மரியானா ட்ரென்ச் என்று சொல்வார்கள். பனிரெண்டு கிலோமீட்டர் ஆழம், பனிரெண்டு கிலோமீட்டர் ஆழம். உலகத்திலேயே மிகவும் ஆழமான இடம் அதுதான் மரியானா ட்ரென்ச். இமயமலையை அந்த இடத்தில் வைத்தால் இமயமலைக்கு மேலே ரெண்டரை கிலோமீட்டர் தண்ணீர் இருக்கும். இமயமலை உள்ள இருக்கும், ரெண்டரை கிலோமீட்டர் அதுக்கு மேலே தண்ணி. எவ்வளவு ஆழமான இடம் பார்த்தீர்களா? அந்த ஆழத்தில் தண்ணி சில்லுன்னா இருக்கணும், குளிரணும், மைனஸ் ஃபார்ட்டி டிகிரி இருக்கணும் தண்ணி. ஆனால் இல்லையே, அங்கே போனால் தண்ணி சூடாக இருக்கு, ஏறக்குறைய தேர்ட்டி டிகிரி செல்சியஸ். ஏன்? எரிமலைகள் அங்கே இருக்கு. அந்த எரிமலைகள் எப்பொழுதும் அந்த தூசியும் மண்ணும் ரீசைக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கு. மீண்டும் கடவுள் நைட்ரஜன் சைக்கிள் is கடவுள் ரீசைக்கிள் அண்ட் ரீயூஸ், மறுசுழற்சி, மீள் பயன்பாடு. எவ்வளவு அழகாக கடவுள் மீண்டும் மீண்டும் இந்த மண்ணை திரும்பவும் திரும்பவும் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காரு. கல்லாக்குறாரு, கல்லை மண்ணாக்குறாரு, கல்லாக்குறாரு, மறுபடியும் மண்ணாக்குறாரு, திரும்பவும் திரும்பவும் அதை தான் செய்து கொண்டிருக்கிறார். விஞ்ஞானிகள் என்ன சொல்லுகிறார் என்றால், உயிர் ஒருவேளை இந்த ஹைட்ரோ தெர்மல் ஆழ்கடல் எரிமலைகள் சரியான ஹீட் இருக்கு அங்கே, முப்பது பர்சன்ட் முப்பது டிகிரி செல்சியஸ், அழகாக உயிர் உருவாக அதுதான் சான்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ முதல் உயிர் முந்நூற்றி எண்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஹைட்ரோ தெர்மல் வென்சாண்டை தான் உருவாயிருக்கும். அங்கே உருவாகி தான் கடலில் தான் உயிர் உருவாச்சு, அதுக்கப்புறம் தான் நிலத்துக்கு வந்துச்சு என்று விஞ்ஞானிகள் இன்றைய தினம் நமக்கு சொல்லுகிறார்கள். பல விதத்தில் பல தியரி வழியாக உயிர் எங்கே வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. எது உண்மை என்று நமக்கு தெரியவில்லை. இருந்தாலும் கடலிலிருந்து உயிர் வந்திருக்கிறது. ஏனென்றால் முன்னூற்றி எண்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் நிலத்தில் விஷம், ஆக்சிஜன் கிடையாது. அப்போ அப்போல்லாம் நிறைய அம்மோனியா, மீத்தேன், விஷவாயுக்கள் தான் இருந்தது. ஸோ ஆகவே யாரும் வாழ்ந்திருக்க முடியாது, இதெல்லாம் விஷம், யாராவது வந்தால் கூட செத்து போயிடுவாங்க. அப்பேற்பட்ட விஷம் வளிமண்டலம் அப்பொழுது இருந்தது. அதனால தான் கடலுக்குள்ளே பத்திரமா அந்த உயிர் உருவாகியிருக்கலாம், இருந்து அப்புறம் நிலத்துக்கு வந்தது என்று அவர் சொல்கிறார்கள்.